லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
சீனப்புரட்சி மற்றும் பனிப்போர் கால நிகழ்வுகள். சீனப்புரட்சி நடைபெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. மஞ்சு வம்சத்தின் ஆட்சி சீனாவில் எப்போது முடிவுக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. பேரரசி சிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மறைந்த பிறகு சிறுவயது பேரரசர் புய் பதவி விலகியதோடு மஞ்சு வம்சம் முடிவுக்கு வந்தது. நவீன சீனாவின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Doctor SunYatSen. Doctor SunYatSen டோக்கியோவில் ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவித்து தோற்றுவித்த ஆண்டு கோமிண்டாங் தேசிய மக்கள் கட்சி உருவான ஆண்டு எது? டாக்டர் SunYatSen ரஷ்ய ஆதரவை பெற்ற மாஸ்கோவிற்கு யாரை அனுப்பி வைத்தார்? சியாங் கே கெங் ஷேக். டாக்டர் சன்யாசனுக்கு உதவ ரஷ்யாவிலிருந்து வந்த ஆலோசகர் யார்? மைக்கேல் போரடியன். SunYatSen மறைவிற்கு பின் கோமிண்டன் கட்சியில் தலைவரானவர் யார்? சியாங் கே கெங். சீன பொது உடைமை கம்யூனிஸ்ட் கட்சியில் முக்கிய தலைவராக அவர் MaoZedong. மாவோ மற்றும் சு என் சென் லை. சீனாவின் விவசாயிற்கு ஒருங்கிணைந்து வழிநடத்தியவர் யார்? மாசோ துங் மாவோ. வரலாற்று புகழ்மிக்க நீண்ட பயணம் எப்பொழுது தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் மாவோ தலைமையில் சுமார் ஒரு லட்சம் கம்யூனிஸ்ட் வீரர்கள் புறப்பட்டனர். நீண்ட பயணத்திற்கு தூரம் மற்றும் சென்றடைந்த ஆண்டு என்ன? ஆறாயிரம் மைல்கள் தூரம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் சென்சி பகுதியை அடைந்தனர். நீண்ட பயணத்தின் முடிவில் உயிர் பிழைத்தவர்களை எண்ணி எவ்வளவு எவ்வளவு? சுமார் இருபதாயிரம் பேர் மட்டுமே. மாவோ தலைமையில் சீன மக்கள் குடியரசு எப்பொழுது உருவானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அக்டோபர் ஒன்று. கம்யூனிஸ்டுகளின் தோற்றுப்போன சியாங் கே சேக் தப்பி ஓடி அமைத்த அரசு எது? தைவான் ஃபார்மோசா தீவு. பனிப்போர் கால ஒப்பந்தங்கள். ஐரோப்பிய நாடுகளில் பொருளாதார மீட்சியை காண அமெரிக்கா கொண்டு வந்த திட்டம் எது? மார்ஷல் திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முன்மொழியப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரை செயல்படுத்தப்பட்டது. மார்ஷல் திட்டத்தின் கீழ் அமெரிக்கா வழங்கிய நிதி உதவி எவ்வளவு? சுமார் பதிமூணு மில்லியன் டாலர்கள். NATO அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஏப்ரல் நான்கு. NATO அமைப்பின் நோக்கம் என்ன? ரஷ்யாவின் சோவியத் யூனியனும் ஆக்கிரமிப்பை தடுத்து வட அட்லாண்டிக் நாடுகளில் பாதுகாப்பை உறுதி செய்தல். நேட்டோவின் உள்ள முக்கிய நாடுகள் யாவை? America, Canada, Belgium, Denmark, France, Ireland, Britain போன்றவற்றை NATO விற்கு எதிராக ரஷ்யா உருவாக்கிய ஒப்பந்தம் எது? வார்சா ஒப்பந்தம். வார்சா ஒப்பந்தம் கையெழுத்த கையெழுத்தான ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மே பதினான்கு. வார்சா ஒப்பந்தத்தின் தலைமையகம் எங்கு அமைந்திருந்தது? Moscow, Russia.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.